ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சிம்மா பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது மார்ச் மாதம் 2025 சனி பெயர்ச்சி ஆகுது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு என்னெல்லாம் பண்ண போகுது, எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு மட்டும். அதாவது ஜோசியம் கற்றுக்கணும் அப்படின்ற ஆர்வம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அதற்குண்டான வழிமுறைகள் நிறைய பேருக்கு இல்லை. ஏன்னா நிறைய பேர் நிறைய வெளியூர் வெளிநாட்டிலலாம் இருக்கீங்க. ஸோ உங்களுக்காக ஜோதிடம் வந்து வாட்ஸ்அப்லேயே கற்றுக் கொடுக்குற வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். இது அடுத்த பேட்ச், அதாவது இது ஜோதிட முறையில் கேபி அஸ்ட்ராலஜி, கேபி ஜோதிட முறைன்னு சொல்லிட்டு ஒரு முறை. ஸோ அதை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு பேட்சாக. இது அடுத்து வரக்கூடிய பேட்ச்சு நவம்பர் மாதம் 10ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. ஸோ இதற்குண்டான கட்டணம் எவ்வளோ அப்படின்னா 3000 ரூபாய், 3000 ருபீஸ். இது நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கிளாஸுன்றதுனால உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம், ஜாயின் பண்ணலாம். ஸோ ஆர்வம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரைட், இப்போ வீடியோக்கு வந்துடலாம். அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு என்ன பண்ணும்? முதல்ல நிறைய பேர் வந்து இந்த அஷ்டம சனியை பற்றி சொல்லும்போது ரொம்ப பயப்படுற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அஷ்டம சனி வந்து அந்த லெவலுக்கு கெடுதல் பண்ணாது அப்படி இப்படின்னு கூட சில பேர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யதார்த்தம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ தெளிவாக சொல்ல போகிறேன். நிறைய பேர் வந்து போன வீடியோஸில் வந்து சில பேர் பதிவு போட்டிருக்கீங்க, கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. இந்த ஏழரை சனியை பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ அதில் நீங்கள் நிறைய நெகட்டிவாக சொல்கிறீங்க, நிறைய ஜோதிடர்கள் ரொம்ப பாசிட்டிவாக சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஏன் ரொம்ப நெகட்டிவை மட்டும் ஹைலைட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது ஜோசியம் அப்படின்னு சொல்கிறது பாசிட்டிவ் நெகட்டிவே கிடையாது. என்ன நடக்க போகுதோ அதை சொல்லக்கூடியது தான் ஜோதிடம். இப்போ பாசிட்டிவாக எல்லாமே சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஜோசியர் அவசியமே இல்லை. ஏதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் உட்காந்து பேசினான்னா எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் எல்லாமே பாசிட்டிவாக நம்ம பேசினா கூட நடக்கணுமா, அதுதான் அந்த நேரம் காலம் சொல்லக்கூடிய விஷயங்கள். நமக்கு டைம் இப்போ சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் அது அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் அதிலேருந்து மீண்டு வரலாம். அதாவது இன்றைக்கி மழை பெய்ய போகுது, அதுதான் விதி அப்படின்னா மழை பெஞ்சே தீரும்.
நம்ம என்ன பண்ணலாம்? மழை பெய்யுது இன்றைக்கி, நம்ம வெளியில் போகும்போது ஒரு ரெயின் கோட்டு போட்டு போகலாம், இல்லை ஒரு குடை எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அப்படி பண்ணும்போது என்னென்னா மழை பெய்யும், அதனுடைய தாக்கம் வந்து நமக்கு பெருசாக இருக்காது, நம்ம அதிலேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். ஸோ இதுதான் ஜோசியம். அதை விட்டுட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, இன்றைக்கி மழையே பெய்யாது, நீ திடீர்னு மழைக்கு பதிலாக வெயில் அடிக்கும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை முழுக்க நம்பாதீங்க. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் பல மேஜரான முக்கிய மாற்றங்கள் காரணம் என்ன அப்படின்னா இந்த முக்கியமான மாற்றத்துக்கு சனி தான் காரணம். ஏன்னா சனி ஒரு ராசியில் 2.5 வருஷம் இருக்கும். சும்மா ஒரு மாதம் 2 மாதம் கிடையாது, 2.5 ஆண்டு. அந்த 2.5 வருஷம் ஒரு ராசி கட்டத்தில் இருக்கும்போது சனி உங்களுடைய லைஃப்பில் பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், மேஜர் சேஞ்சஸ் கொண்டு வரும். எதுவாக வேணாலும் இருக்கலாம், ஒரு நல்லதாக இருந்தாலும் சரி கெடுதலாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சனியுடைய அந்த பார்வை திருஷ்டியெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ டைம் சரியில்லை அப்படின்னா நீங்கள் ஏழரை சனி நடந்த எல்லாரையும் பிடிச்சி கேட்டு பாருங்கள். அந்த 7.5 வருஷம் எப்படிங்க உங்களுக்கு போச்சு அப்படின்னா அவங்க சொல்கிற கதையை கேளு, அதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நீங்கள் இது எல்லாம் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் பொய் சொல்கிறாங்கன்னா அதை நம்பாதீங்க. ப்ராக்டிக்கலாக பாருங்கள். அஷ்டம சனி எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி அஷ்டம சனிலேருந்து வந்தவங்க கிட்டே கேளுங்க. இப்போ அஷ்டம சனி யாருக்கு போயிட்டு இருக்குது? கடகராசிக்கு போயிட்டு இருக்குது 2025 மார்ச் வரைக்கும். அவங்கக்கிட்ட கேளுங்க, இந்த கடந்த 2 வருஷம் கடகராசிக்கு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அஷ்டம சனியோட தாக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லி. ஸோ அதனால் இது பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பார்க்க வேண்டாம். உங்கள் நேரப்படி உங்கள் ராசிக்கு இப்போ இப்படி தான் இருக்க போகுது. ஸோ அதை வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனினா என்ன? அதாவது சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே சனி வந்து ரொம்ப எதிரியான கிரகம், ஒத்து வராது. ஏன்னா சிம்மத்துக்கு ராசி அதிபதி சூரியன், சனி வந்து பகை. சிம்மத்துக்கும் சனியோட பகை வீடு தான், அதாவது 6ஆம் பாவம் வந்து சனியோட வீடு. ஸோ அதனால் நேச்சுரலாகவே எனிமி சைன் தான். ஸோ அந்த எனிமி பகைவர் வந்து இப்போ அஷ்டமத்தில் போகிறார். பொதுவாகவே அஷ்டம சனினா என்னங்க அப்படின்னு சிம்பிளாக ஒரே லைனில் சொல்லுதுன்னா, ஒருத்தர் 7.5 ஆண்டு 7.5 வருஷம் அனுபவிக்கக்கூடிய கொஞ்சம் டஃப்பான பீரியடை அதை அப்படியே சுருக்கி 2.5 வருஷம் அனுபவிக்கிறது தான் அஷ்டம சனி. அதுதான் வித்தியாசம். ஏழரை சனிக்கும் அஷ்டம சனிக்கும் என்ன வித்தியாசம்னா, 7.5 வருஷம் இங்கே அனுபவிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த 2.5 வருஷத்தில் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். ஸோ அப்போ ஏன் இந்த லெவலுக்கு அதோட தாக்கம் அதிகமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும்.
அதாவது ஒரு கிரகம் அஷ்டமத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உயிருக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். ஒன்றும் இல்லை, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். அஷ்டமத்தில் எட்டாம் பாவத்தில் ஏதோ ஒரு கிரகம் இருக்குது, இல்லை எட்டாம் பாவாதிபதி தசை நடக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கு எப்படி காலம் போகும் அப்படின்னா ரொம்ப உயிருக்கு ஒப்பான கண்டங்களை சந்திச்சுட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். லைஃப்பில் பெரிய விஷயங்கள் டோட்டலாக உங்களை புரட்டி போட்டது, பெரிய திடீர்னு எதிர்பாராத ஒரு விபத்து, இல்லை ஒரு பெரிய பண இழப்பு, மோசடி. நிறைய பேர் வந்து நியூஸில் நம்ம பார்ப்போம் இல்லையா? இப்போ இந்த ஏதாவது வந்து இந்த ஒரு ஃபினான்ஸ் கம்பெனியில் நம்பி 50 லட்சம் போட்டார், 10 லட்சம் போட்டார், 1 கோடி ரூபா போட்டாங்க, காசு வரல, திடீர்னு ஒரே நாளில் ஃபினான்ஸ் கம்பெனி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாசலில் நின்றுட்டுருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மாதிரியான காலகட்டங்களில் இருக்கிறவங்க தான். அஷ்டமத்தில் ஒரு கிரகம் வந்து தசை நடத்துகிறவங்க, இல்லை அஷ்டமாதிபதி தசை, அல்லது அஷ்டமத்தில் சனி இருக்கும்போது நடக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே இப்படி தான். எதிர்பாராத பெரிய இழப்பு, ஒரு பெரிய விபத்து, ஒரு நல்ல வேலையில் ஒருத்தர் இருப்பார், திடீர்னு உங்கள் மாறும், மைண்டு சேஞ்ச் ஆகும். நம்ம எதுக்கு இந்த வேலையில் பண்ணிட்டு இருக்கோம், நம்ம திடீர்னு ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ்க்கு போவார். கையில் இருக்கிற காசு எல்லாம் டோட்டலி அவரே அழிச்சிருவார். ஸோ இந்த மாதிரியான பெரிய டவுன்ஃபால் வாழ்க்கையில் எப்போ ஒருத்தருக்கு ஏற்படும் அப்படின்னா எல்லாமே இந்த மாதிரியான காலகட்டம். ஸோ அஷ்டமத்தில் இப்போ சனி இருக்குது சிம்மத்துக்கு. சிம்மத்துக்கு வந்து அவர் ஆல்ரெடி ஆறாம் வீட்டு அதிபதி. ஆறாம் வீடுனா என்ன? நோய், கடன், வம்பு, வழக்கு, இந்த 4 விஷயத்துக்கு சனி தான் அதிபதி சிம்மத்துக்கு. ஸோ அவர் இப்போ அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். இந்த 4 விஷயத்துலையுமே சிம்ம ராசிக்காரங்க அடுத்த 2.5 வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கடன் வந்து இப்போ எல்லாருமே வாங்குறாங்களே சார், ஒரு வீடு வேணும்னா கூட லோன் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா போடலாம். ஆனால் என்ன விஷயம்னா, இப்போ எல்லாரும் கடன் வாங்கினா கூட எல்லாருமே கடனால் அவமானப்படுறதில்லை. சில பேர் தான் கடன் வாங்கிட்டு அதனால் வந்து ரொம்ப மன அழுத்தம், ரொம்ப வந்து ப்ரெஷரு, ரொம்ப தேவையில்லாத அவமானங்கள் எல்லாமே வந்து ஒரு சிலருக்கு வரும். அவமானங்கள்னால் கடன் வாங்கிட்டு கட்ட முடியல, வீட்டு வாசல்லேருந்து தினமும் வந்து கடன்காரங்க கத்திட்டு போகிறாங்க, பேங்க்கில் லோன் வாங்கியாச்சு, பேங்க்கில் இருந்து யாருங்களாவது அனுப்பிச்சி வைக்கிறாங்க, ஸோ அங்கேருந்து யாராவது வந்து கத்திட்டு போகிறாங்க தினமும், ரொம்ப அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது, வாழவே முடியல, அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமத்தில் இந்த மாதிரி கோச்சார சனி வரக்கூடிய காலங்கள் இப்படி இருக்கும்.
கடனால் ரொம்ப அவமானப்படுறது, அசிங்கப்படுறது எல்லாமே. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க அடுத்த 2.5 வருஷம் ஒரு கடன் வாங்குறதுல கூட ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி தேவையில்லாத வம்புக்கு போகாதீங்க. நீங்கள் வந்து நார்மலாக எப்பயுமே இருக்கிற மாதிரி துடிப்போட ஒரு சில விஷயங்கள் ஈடுபடும்போது அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புண்டு. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து இன்றைக்கி எல்லாத்துக்குமே ரொம்ப சின்ன விஷயம் ஒரு நம்மளுக்கு தெரியாது, அது வந்து சின்ன விஷயமாக நம்ம பார்ப்போம். அந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு பிரச்சனை அப்படி இப்படின்னு போகிறத வந்து நிறைய பேர் எதிர்பார்க்கவே முடியாது. இந்த மாதிரி எதிர்பாராத விஷயங்கள்லாம் டோட்டலி ஒருத்தர் வாழ்க்கையை அப்படியே டோட்டலாக திருப்பி போடுறதுக்கு இந்த அஷ்டம காலகட்டம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அஷ்டமத்தில் சனி வந்துட்டாலே, அஷ்டமத்தில் சனி வரும்போது ரொம்ப குடைச்சல் ஏன் கொடுக்குறார் அப்படின்னா, காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய். காலபுருஷ லக்னத்துக்கு அஷ்டமஸ்தானம் செவ்வாயோட வீடு. இப்போ அஷ்டமத்தில் சனி போகிறார். செவ்வாய்க்கும் சனிக்கும் சுத்தமாக ஆகாது. ஸோ சனி என்ன பண்ணும் அப்படின்னா தன்னுடைய பகைவர் வீட்டுக்கு போகிறார். ஸோ அதனால் சனியால் என்னெல்லாம் அங்கே பிரச்சனை பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணுவார். ஸோ அதுதான் இப்போ சிம்ம ராசிக்கு அதிகமாக எதிர்பார்க்கலாம். சிம்மத்துக்கு அஷ்டம சனி அப்படின்னாலே ரொம்ப கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதுமா சார் அப்படின்னா இல்லை, அதுதான் விஷயம். அது என்னென்னா சனிக்கு 3 பார்வை இருக்குது. அஷ்டமத்தில் அது இருக்கிறதுனால மட்டும் வந்து பெரிய மாற்றங்கள் நிகழ்த்தாது. சனியோட பார்வை இருக்குது, 3 பார்வை இருக்குது சனிக்கு, 3 ஸ்பெஷல் திருஷ்டி இருக்குது. ஸோ அந்த 3 பார்வையிலையும் ஒவ்வொரு விஷயத்தை வந்து கண்ட்ரோல் எடுத்துக்கும். இப்போ சனியுடைய 3ஆம் பார்வை அது எதில் வரும் அப்படின்னா அஷ்டமத்துலேருந்து 10ஆம் வீட்டில் விழும். சிம்மத்தோட 10ஆம் வீடு. 10ஆம் வீடுனா என்ன அப்படின்னா தொழில் பாவம், தொழில் ஸ்தானம். ஸோ அப்போ வந்து உங்கள் வேலையே சனியோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. பல பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா வேலை பார்க்குறேன் சார், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு 15 மணி நேரம் வேலை பார்க்குறேன், 12 மணி நேரம் வேலை பார்த்தேன், ஆனால் அப்போ கூட வந்து எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல சேல்ரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, கொடுக்கல, என்னை வந்து ஆன்சைட் அனுப்பலை, அப்படி இப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதெல்லாம் எப்போன்னா இந்த மாதிரி காலகட்டம், அதாவது அஷ்டமத்தில் சனி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அஷ்டமத்துலேருந்து அந்த 3ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கணும். ஸோ அதனால் தொழிலில் நீங்கள் என்ன தான் எஃபர்ட் போட்டாலும் உங்களுக்கு உண்டான ரெக்கக்னிஷன் கரெக்டாக கிடைக்காது.
வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா வேலை பளு அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், சரி நமக்கு எப்படி இருந்தாலும் ப்ரொமோஷன் தரமாட்டாங்க, சுமாராக வேலை பண்ணிட்டு வந்துடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடியாது. சனி வந்து 1க்கு டபுள் மடங்காக வேலை கொடுக்கும். ஆனால் வர வேண்டிய ப்ரொமோஷன் ரெக்கக்னேஷனை தான் தடுக்கும். ஸோ அதனால் முன்னாடி வேலை பார்த்த மாதிரி இப்போ பார்க்க முடியாது, டைட்டாக வேலை இருக்கும். ஈவன் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது வேறு ஒரு டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு மாறுற மாதிரி இருக்கும், இல்லை வேறு ஊர் எங்கேயாவது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி போகிற இடத்துல ஒரு ஆளோட வேலையை 2 ஆள் பார்த்த மாதிரி முன்னாடி பார்த்துருப்பீங்க. இப்போது 2-3 பேர் வேலையை நீங்கள் ஒருத்தர் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைட்டாக இருக்கும். கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த அஷ்டம சனி. ஏன்னா ஏதாவது நீங்கள் வழக்கம் போல் வந்து வெளியில் கொஞ்சம் பணம் வாங்கி ஏதாவது பண்ணுறீங்க, கொஞ்சம் லஞ்சம் வாங்குறீங்க அப்படின்னா அதிலெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. ஸோ முடிஞ்ச லெவலுக்கு லஞ்சம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்த 2.5 வருஷம் நீங்கள் மறந்துடுறது நல்லது. இல்லைன்னா உங்கள் நியூஸ் வந்து பேப்பர்லேயும் டிவிலையும் உலகத்துக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து சனி வந்து வெளிப்படுத்துவார். ஸோ அதுக்கப்புறமேட்டு என்ன அந்த மாதிரி ஏதாவது இதுவாச்சுன்னா சஸ்பென்ஷன் போகணும். ஸோ அதற்குண்டான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ லைஃப்பை வந்து டோட்டலி புரட்டி போட்டுரும். ஸோ இந்த மாதிரி பெரிய தாக்கங்கள் சனி ஏற்படுத்தக்கூடியது. சனி என்னென்னா நியாயமான கிரகம், நீதி தேவன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ என்ன, நியாயமாக இருக்கணும். நீங்கள் பண்ணுற ஒரு வேலைக்கு, நீங்கள் வாங்குகிற சம்பளத்துக்கு நீங்கள் பண்ணுற வேலைக்கு ரொம்ப நியாயமாக இருந்தீங்கன்னா வேலையில் பெருசாக பாதிப்பு இருக்காது. இல்லை கொஞ்சம் நாங்கள் அப்படி இப்படி தான் இருப்போம் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக சனி வந்து அதனுடைய உக்கிர தாண்டவம் உங்கள் மேலே இருக்கும். ஏன்னா மூணாம் பார்வை சாதாரண பார்வை கிடையாது, முக்கியமான திருஷ்டி. சனிக்கு 3 பார்வை இருக்குது. அதில் மூணாம் பார்வையும் 10ஆம் பார்வையும் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த மூணாம் பார்வை உங்களுடைய 10வது வீட்டில் விழுறதுனால ரொம்ப கவனம் தேவை. குறிப்பாக வேலை பார்க்குறவங்களுக்கும் தேவை, தொழில் பண்ணுறவங்களுக்கும் தேவை. அதை விட அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக தேவை. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எஃபர்ட் போடுவீங்க, போடுற எஃபர்ட்டுக்கு உண்டான வருமானம் வராது. முன்னாடி ஒரு 50 ரூபாய்க்கு வேலை பார்த்தா 100 ரூபாய்க்கு சம்பாதிச்சிருப்பீங்க. இப்போது நீங்கள் 200 ரூபாய்க்கு வேலை பார்த்தா தான் ஒரு 150 ரூபாவாவது சம்பாதிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப அதிகப்படியான உழைப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் லாபம் வரும். பெருசாக உழைப்பு இல்லை அப்படின்னா லாபம் வராது. ஸோ இப்போ வரக்கூடிய காலகட்டம் இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் தொழிலில் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
அடுத்தது சனியுடைய ஏழாம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவத்தில். ஸோ அப்போ ஒன்றா இது எல்லாத்துலேயுமே சனியோட கண்ட்ரோல் இருக்கும். ஸோ தனஸ்தானம் பார்த்துட்டாலே முடிஞ்சது. வரக்கூடிய பெரிய வருமானம் நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் வராது. இப்போது பெரிய ப்ராஜெக்ட்டு பண்ணி முடிச்சாச்சு, பெரிய அமௌண்ட் வரணும், உடனே கொடுப்பாங்களா அப்படின்னா உடனே வராது. கொஞ்சம் கொஞ்சமாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 6 மாதம் கழித்து ஒரு பாதி பணம் வரும். அடுத்த 6 மாதம் கழித்து ஒரு இன்னொரு கால்வாசி பணம் வரும். அதுக்கடுத்த ஒரு வருஷம் கழித்து தான் பேலன்ஸ் இருக்கிற கால்வாசி பணம் வரும். ஸோ ஒரு வேலையை பண்ணி முடித்தா கூட பணம் வாங்கிறதுக்கு 1.5-2 வருஷம் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் டிலே ஆகுது. ஏன்னா இன்றைக்கி எல்லா தொழிலும் மோஸ்ட்லி கிரெடிட்டில் தான் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேலையை முடித்து கொடுத்தா கூட பணம் கரெக்டான நேரத்துக்கு வராது. ஸோ அதனால் இந்த பணம் வரக்கூடிய விஷயங்களில் தடைகளும் கொஞ்சம் தாமதமும் எதிர்பார்க்கலாம். ஸோ இதிலெல்லாம் கவனம் தேவை. ஸோ சனியுடைய பார்வை குடும்பஸ்தானத்தில் விழுது. ஸோ குடும்பத்தில் நிறைய கொஞ்சம் கோளாறுகள் வர வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு மன நிம்மதியை குலைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்து நபர்களால் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸு ரொம்ப முக்கியம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பக்காவான ஃபேமிலி மேன். ஸோ அந்த சிம்ம ராசிக்கு மற்றவங்களை விட குடும்ப உறுப்பினர்கள் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது சனியுடைய ஏழாம் பார்வை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்ப உறவுகள் கிட்ட நிறைய விரிசல்கள், நிறைய வந்து கருத்து வேறுபாடு, சண்டை போடுறது, கொஞ்ச நாள் பிரிஞ்சு வர்றது, வீட்டை விட்டு வெளியில் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபேமிலியில் வந்து உங்கள் சர்க்கிள்குள்ளேயே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஃபேமிலியில் வந்து தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அதிகமாக எதுவும் வச்சுக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த விஷயங்களில் கவனம் ரொம்ப முக்கியம். ஸோ இதிலெல்லாம் சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்தது சனியுடைய மூணாம் பார்வை, 10ஆம் பார்வை ரொம்ப முக்கியம். இந்த 10ஆம் பார்வை எங்கே விழுது அப்படின்னா உங்களுடைய 5ஆம் பாவம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனியுடைய 10ஆம் பார்வை விழுது. என்ன பண்ணும் அப்படின்னா முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்கள் எதையுமே அடுத்த 2.5 வருஷத்துக்கு சனி வந்து கிடைக்க விடாது. ஏன்னா சனி வந்து அதை பிளாக் பண்ணுது டோட்டலாக.
அஞ்சாம் வீடு நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, இது பூர்வ புண்ணியம் மட்டும் இல்லை, பூர்வ சாபம் இருக்கக்கூடிய வீடும் அஞ்சாம் பாவம் தான். ஸோ இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி 10ஆம் பார்வையாக, 10ஆம் பார்வைங்கிறது கர்ம பார்வைன்னு சொல்லுவோம். ஏன்னா 10ஆம் பாவம் தான் கர்மஸ்தானம். கர்மாதிபதி யார், கர்ம காரகன் யார் அப்படின்னா சனி தான். ஸோ அந்த சனியுடைய 10ஆம் பார்வை கர்ம பார்வை எது மேலே விழுது அப்படின்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் மேலே விழுது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நாம் ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்போம். அதற்குண்டான பலாபலன்கள் எதையுமே கிடைக்காம பிளாக் பண்ணிவிட்டு முன் ஜென்மத்தில் நாம் ஒரு சில தவறுகள் பண்ணியிருப்போம். அந்த தவறுகளுக்கு உண்டான தண்டனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 வருஷமாக ஆக்கிடும். இது எப்படின்னா சிம்பிளாக சொல்கிறதுனா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுல நல்ல விஷயங்கள்லாம் மறைச்சிட்டு அதில் தீய விஷயங்கள் பூர்வ புண்ணிய சாபம் இருக்கும். அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2.5 வருஷத்தில் சனி வந்து அதற்குண்டான தண்டனைகளை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க அடுத்த 2.5 ஆண்டு ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் பிரச்சனைக்கு எதுவும் போகாதீங்க. நீங்கள் சும்மா இருந்தாலும் பிரச்சனை உங்களை தேடி வரும். நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச லெவலுக்கு எதுக்குமே பெருசாக அதிகமாக ரியாக்ட் பண்ணி சிக்கலில் மாட்டிக்க வேண்டாம். ரொம்ப கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இது புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ குழந்தைகள் நலத்தில் ரொம்ப கவனம் தேவை. குழந்தைங்களை நல்லா பார்த்துக்கணும். குழந்தைங்களோட ஹெல்த்தில் கவனம் தேவை. ஸோ குழந்தைங்க நல்லா படிக்கிற காலகட்டத்தில் ஒரு பெரிய படிப்பு படிக்கிறாங்கன்னா அவங்க மேலே எக்ஸ்ட்ரா கேர் எடுங்க. கரெக்டாக இப்போ வந்து ஒரு பையன் வந்து காலேஜுக்கு போகிறாரு அப்படின்னா அவர் கரெக்டாக தினமும் காலேஜ் போயிட்டு வராரா, படிக்கிறாரா, இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் சுற்றுறாரா, அவர் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எப்படி, என்ன மாதிரி ஆளுங்க கூட பழகிட்டு இருக்காரு, இது எல்லாத்தையுமே கவனமாக பார்க்கணும். இப்போ அடுத்த 2.5 வருஷம் சிம்ம ராசிக்காரங்க பசங்கள்லாம் வந்து கொஞ்சம் மேல் படிப்பு படிக்கிறாங்க, ஒரு 10th 12th காலேஜெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்கள் பசங்களை நீங்கள் எப்பயுமே நோட்டம் விட்டுட்டே இருக்கணும். இந்த 2.5 வருஷம் சிம்ம ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் டிடெக்டிவ் வேலைலாம் பார்க்க வேண்டியது இருக்கும். யாருக்காக அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்காக. ஏன்னா இப்போ கரெக்டாக நீங்கள் அதை கவனிக்காமல் விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்க வந்து தேவையில்லாமல் ஒரு சில தவறான பழக்கங்களுக்கு ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில தவறான மனிதர்களால் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்க மேலே ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஸோ சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க மேலே இந்த 2.5 வருஷம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்தணும். எப்பயுமே கவனம் செலுத்துவீங்க, இப்போ ரொம்ப எக்ஸ்ட்ராவாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். ஏன்னா இன்றைய காலகட்டம் ரொம்ப வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு குழந்தைய வந்து ஒரு ரூமில் வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா கூட கெட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கையில் ஒரே ஒரு மொபைல் இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரியான உலகத்தில் நாம் இருக்கிறதுனால குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, பசங்க என்ன பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஆளுங்க கூட பழகுறாங்க, இது எல்லாத்தையுமே நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடிய காலகட்டம். இல்லைன்னா குழந்தைங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அது குழந்தைங்களை விட அதனுடைய தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன நடந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தெம்பு தைரியம் இருக்கும் யாராக இருந்தாலும். ஆனால் தன்னுடைய பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தாங்க முடியாது. ஸோ அதுதான் ஒருத்தவங்களோட ரொம்ப வீக்கான பாட்டு. ஸோ சனிக்கு இது எல்லாமே தெரியும். சனியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, உனக்கு இங்கே அடித்தா தான் வலிக்கும் அப்படின்றது சனிக்கு தெளிவாக தெரியும். ஸோ அதனால் குழந்தைங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கும் பெரிய ஒரு தண்டனை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்க மேலே ரொம்ப கவனம் தேவை. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது, எனக்கு குழந்தை இல்லைங்க, நான் வந்து இப்போ தான் டீனேஜ் பருவத்தில் இருக்கேன். ஒரு சிம்ம ராசி டீனேஜ் பருவத்தில் இருக்கார், இல்லை இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போகிறாரு, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரியான நபர்கள் எல்லாம் கூட கவனமாக இருக்கும். எந்த விஷயத்தில் அப்படின்னா காதல் விவகாரங்கள். ஏன்னா 5ஆம் வீடு காதலையும் குறிக்கக்கூடிய பாவம். ஸோ இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்க ஏதாவது காதலில் விழுறாங்க, யாரையாவது காதலிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக தப்பான நபர்களாக தேர்ந்தெடுத்து காதலிக்க அதிக வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நம்பக்கூடியவங்க, ரொம்ப இதுவெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ரொம்ப கன்னிங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்குற ஒரு நபர் simma rasi. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லிட்டு உங்களால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்ம ராசியில் இருக்கிற பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு 2 வருஷம் போனதுக்கப்புறமேட்டு தான் அந்த பையனுடைய உண்மையான கேரக்டரே தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப கவனமாக, இப்போ நீங்கள் காதலில் ஈடுபடணுன்னா கூட ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த 2.5 வருஷத்துக்கு சிம்ம ராசிக்காரங்க காதலிக்கிறதே வில்லங்கத்தில் கொண்டு போய் விடும். ரொம்ப ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுவான். அந்த பொண்ணு என்னடானா அவங்க வீட்டு பக்கத்தில் வேலை பார்க்குற இடத்துல எங்கெல்லாம் போயிட்டு வந்தோ எல்லா இடத்துலையும் ஒவ்வொருத்தரை லவ் பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஊரில் நிறைய நடக்குது. இதெல்லாம் எப்போ நடக்குது அதுதான் முக்கியம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த சனியுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த 5ஆம் பாவத்தில் விழும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய சில பேர் இந்த காதல் தோல்வி வர்றது, அதனால் வந்துட்டு கொஞ்சம் வருஷம் வந்து கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாடி வளர்த்துட்டு சுற்றிட்டு இருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த மாதிரியான காலகட்டங்களில் தான் நடக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். வாழ்க்கைக்கு அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதுலேயும் கவனமாக இருக்கும். நீங்கள் சந்தோஷம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அதுவே வந்து பெரிய பிரச்சனையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த 2.5 ஆண்டு. நீங்கள் ஏழரை சனி இல்லைன்னு நினைக்க வேண்டாம். ஏழரை சனியை விட உக்கிரமான தாக்கம் சிம்ம ராசிக்கு உண்டு சனியால். ஏன்னா சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சிம்மத்துக்கு நல்லது பண்ணாது. சனிக்கு எதிரி சூரியன். ரொம்ப தீவிரமான பகை என்ன அப்படின்னா ஜோதிடத்தில் ஒரு சிலது தான். ஒன்று என்ன, சனி செவ்வாய், அடுத்தது சனி சூரியன். ஸோ இது ரெண்டுமே ஒத்து வராது. ஸோ அதனால் சிம்மத்துக்கு அஷ்டமத்தில் சனி போகும்போது எப்படிடா குடைச்சல் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான தன்மையில் தான் சனி இருக்கும். ஸோ அதனால் அதற்குண்டான எந்த வாய்ப்பையும் கொடுக்காதீங்க. சிம்பிளாக சொல்கிறதுனா இந்த காலகட்டம் 2.5 வருஷம் simma rasi ரொம்ப டிசிப்ளின்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வேலை இருக்குது, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை கொஞ்சம் அக்கறையாக பார்த்துக்கோங்க, உங்கள் குழந்தைங்கள் மேலே கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த விஷயங்கள் நீங்கள் கவனமாக பார்த்துக்கிட்டாலே போதும். தேவையில்லாத விஷயத்தை போய் ஈடுபட்டீங்கன்னா ஏடாகூடமாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, அப்போ தான் புதுசாக ஏதாவது ஒரு பொண்ணு வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஏதோ அவங்க கொஞ்சம் நல்லா பேசுவாங்க, ஜாலியாக பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் ஏதாவது வலிஞ்சு பேசுகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் போய் இவர் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஏடாகூடமான விஷயங்கள்லாம் நடக்க அதிகமான வாய்ப்பு இந்த அஷ்டம சனியில் உண்டு. ஸோ அதனால் சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப கவனம் தேவை.
ஸோ இந்த கவனத்தோடு இருந்தால் மட்டும்தான் இந்த 2.5 ஆண்டு காலம் கரெக்டாக கடந்து வர முடியும். ஸோ இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் சொல்கிறதுனால என்ன சார் நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் யதார்த்தம். இப்போ வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் சந்திக்க போகிறது நீங்கள் தான் அடுத்த 2.5 வருஷம். அதுக்கப்புறமேட்டு என்ன சொல்கிறது? ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு முடிவு வாழ்க்கையில் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தாலும் ஜோதிட ஆலோசனைப்படி கொஞ்சம் நல்லபடியாக கவனமாக பார்த்து எடுங்க. ஈவன் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கூட 1க்கு 4 தடவை கவனமாக செக் பண்ணுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனம் தேவை, சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.